நாங்கள் வந்து ரோட்டரி இ கிளப் ஆஃப் மெட்ரோ டைனமிக்ஸ்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் கூட இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் இதயங்கள் அறக்கட்டளையோட இணைந்து இந்த கிட்டத்தான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இரண்டாவது ஆண்டாக பண்ணுறோம். சென்ற ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூறுக்கு மேல் குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த வருடம் உண்மையாலுமே நல்ல ரெஸ்பான்ஸு, ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த கிட்டத்தான் அப்படிங்கிறது எதுக்கு வருட வருடம் பண்ணுகிறோம் என்றால், இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு. அதாவது நிறைய பேருக்கு வந்து அதை பத்தி நிறைய பயம் இருக்கு, விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. இது லைஃபுக்கே ஒரு பிரச்சனையா என்ன அப்படிங்கிறது. அதை கரெக்டா மேனேஜ் பண்ணி கொண்டு போனா எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என் கூட எங்க டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் சார் இருக்காரு. அவங்க தான் இதயங்கள் அறக்கட்டளை அவர் தான் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க அவர் தான் நடத்துறாரு. ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய குழந்தைகளை வந்து சப்போர்ட் பண்றாங்க. நாங்களும் ரோட்டரி இ கிளப் ஆஃப் மெட்ரோ டைனமிக்ஸ்ல இருந்து எங்களோட சிஎஸ்ஆர் ஸ்பான்சர்ஸ் பிளஸ் நிறைய எங்களோட ஸ்பான்சர்ஸ் அவங்கெல்லாம் வெல்விஷர்ஸ் அவங்களெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னரை கோடி ரூபாய்க்கு வந்து ஆஹ் குழந்தைகளுக்கு வந்து இந்த இன்சுலின், அதுக்கப்புறம் வந்து நீடல்ஸ், அப்புறம் ப்ளூ குளுக்கோஸ் மானிட்டர் போன்ற அந்த டிவைசஸ் எல்லாமே நாங்கள் வந்து வழங்கி இருக்கிறோம். அது போக நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் வானவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு வருடத்துக்கு வேண்டிய இந்த டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு வேண்டிய மருந்துகள், அந்த இன்சுலின், அதுக்கு எல்லாத்துக்கும் வேண்டிய ஒரு ஸ்பான்சர், அதாவது ஒரு குழந்தைய வந்து ஸ்பான்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து எங்க வெல்விஷர் ஸ்பான்சர்ஸ் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தஞ்சு குழந்தைகளை வந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம் ஒரு வருடத்திற்கு. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எங்களோட ப்ராஜெக்ட் ராசி சீட்ஸ் அவங்களோட சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்ல அவங்களுக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கோம். டாக்டர் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல நிறைய வில்லேஜ் சைட்ல எல்லாம் இதை பத்தி அவேர்னஸ் இல்லாம இருக்காங்க. ஸோ டாக்டர் அவரோட டீமோட அங்க போய் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு ஒரு blood sugar testing, basic test எல்லாம் பண்ணி டைப் ஒன் டயபெட்டிஸ் இருந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது டாக்டர் போய் அங்க கேம்ப் மாதிரி நடத்தி அங்கேருந்து குழந்தைகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப் எல்லாம் நிறைய ப- பண்றாங்க. அவங்களை இங்க கூட்டிட்டு வந்து அவங்கள அந்த லைஃப் மேனேஜ் எப்படி பண்றது. நீங்க இன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள், அதாவது டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இந்த ரன்ல இருக்காங்க, இன்னைக்கு ஓடி இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் நிறைய பேருக்கு. ஏன்னா அவங்க வந்து லைஃப்பை வந்து மேனேஜ் பண்றதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க், அது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பேரியரை வந்து பிரேக் பண்றதுக்கு தான் இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். உண்மையிலே மெட்ரோ டைனமிக்ஸோட ஒரு சிக்னேச்சர் ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்து இந்த காம்பேட் டயபெட்டிஸ்.
அனைவருக்கும் அஹ், பணிவான காலை வணக்கங்கள். என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன், இதயங்கள் அறக்கட்டளையின் அஹ், தலைமை மருத்துவர் மற்றும் ஃபவுண்டிங் ட்ரஸ்டி. அதான் நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், குழந்தைங்களுக்கு கூடவா டாக்டர் சுகர் வரும்னு.
தமிழகத்துல ஆறு மாத குழந்தை, நான் சொல்றது ஆறு மாச குழந்தையிலிருந்து பதினெட்டு வயது வரை அரௌண்ட் இருபதாயிரம் குழந்தைங்க இருக்காங்க. அண்ட் இந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் நான்கு வேளை இன்சுலின் ஊசி போட வேண்டும். இது அடல்ட்ஸ் மாதிரி கிடையாது, ஏதோ மாத்திரை சாப்பிட்டோம் டெஸ்ட் பண்ணணும்னு. இது ஒவ்வொரு நாளும் நான்கு வேளை இன்சுலின் ஊசி வாழ்நாள் முழுவதும் போட வேண்டும். இது கூட நான்கு தடவை கையை குத்தி பார்க்கணும் சுகர் அளவுக்கு. இது ஒரு நாள் இன்சுலின் எடுக்கலன்னா கூட கோமா நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். அண்ட் இது ஒழுங்கா பண்ணலன்னா அனைத்து குழந்தைங்களும் இருபது வயதுக்குள்ளார கிட்னி கண் பாதிப்புல பெரிய கவலையில கொண்டு போய் முடிகிறாங்க. பட் நல்ல விஷயம் என்னன்னா, இதை ஒழுங்காக கட்டுப்படுத்தி விட்டால் இந்த குழந்தைகள் ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ முடியும். சோ இதயங்கள் அறக்கட்டளை சார்பாக தமிழகத்தில் சென்னை எக்மோர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் இரண்டாயிரத்தி முந்நூறு குழந்தைங்களை நாங்க சப்போர்ட் பண்றோம். ஏழ்மையில் இருக்கும் குழந்தைங்களுக்கு இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உயர்தர இன்சுலின் பேனா வடிவில, அது கூட சர்க்கரை பார்க்கும் சாதனம், குளுக்கோஸ் ஸ்ட்ரிப், இன்சுலின் பம்ப், ஏழை குழந்தைகள், பெண் குழந்தைகள் டைப் ஒன் டயபெட்டிஸ்க்கு கல்வி போன்ற பல திட்டங்கள் வச்சிருக்கோம். இப்ப தமிழகம் முழுக்க தொண்ணூறு சதவீதம் கோமா அட்மிஷன் இப்ப தடுக்கப்பட்டிருக்கு. எல்லா அரசு மருத்துவமனை கூட நாங்க ஒன்னா ஒர்க் பண்றோம். சோ இந்த இடத்துல Rotary E Club of Metro Dynamics வந்து எங்க கூட கடந்த மூன்று வருடமா பண்ண பார்ட்னர்ஷிப்ல ஒரு ஒன்றரை கோடிக்கு மேல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அண்ட் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இன்னைக்கு நல்வாழ்க்கை வாழ்வதற்கு Rotary E Dynamics Metro E Dynamics Club ஒரு முக்கியமான காரணம் என்பதில் ஐயம் இல்லை. சோ அனைவரும் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது குழந்தை இருபது வயதுக்கு கீழே இன்சுலின்ல இருக்காங்க, ஏழ்மையில இருக்காங்கன்னா, எங்களோட பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். வலைதளம் போய் இத இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு கூகுள் பண்ணா உங்களுக்கு அந்த டீடைல்ஸ் வரும். நாங்கள் ஒரு phone call away to help. மனமார்ந்த நன்றிகள். இந்த மேரத்தான் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் இது. எனக்கு நவம்பர் பதினாலு வந்து உலக சர்க்கரை நோய் தினம் மற்றும் குழந்தைகள் தினம். அன்றுதான் இன்சுலின் கண்டுபிடித்தவரோட பிறந்த நாளும் கூட. அதனால இன்னைக்கு ஒரு பொன்னான நாள். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள், ஸ்கூல் குழந்தைங்க தவிர இதயங்கள் அறக்கட்டளையின் இருநூத்தி ஐம்பது குழந்தைங்க இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்றாங்க. எல்லாம் இன்சுலின் போடும் குழந்தைகள் இன்னைக்கு இந்த வாக்கு பண்றாங்க. இது மூலமா என்ன சொல்ல வரும்னா, இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ் இருப்பதனால் இன்சுலின் போடுவதால் வாழ்க்கையில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இவங்க மற்ற குழந்தைங்களை மாதிரி நல்லா இருக்கலாம்ங்கிறதும், மற்றும் முதல் வகை சர்க்கரை நோய் பற்றியான ஒரு விழிப்புணர்வு தினம். இதை பத்தி எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அண்ட் என்ன உதவி பண்ண முடியுமோ, இது பணத்தால் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கஷ்டப்படுற குடும்பமா இருந்தாலும் எங்களுக்கு கூப்பிடலாம். அதற்கான முக்கியமான விழிப்புணர்வு நாள் இன்னைக்கு இந்த வாக்கிங் மேரத்தான் கிடத்தோம் நீங்க ரேஸ் கோர்ஸ்ல. அதனால கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கும் ரோட்டரி நண்பர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிற இந்த கிடத்தான் event Rotary Metro Dynamics and Idhayangal charitable trust மூலியமாக ராசி சீட்ஸ் ஆகிய நாங்களும் கலந்து கொண்டு இந்த ப்ரோக்ராமை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஆயிரத்தி ஐநூறு குழந்தைங்களுக்கு மேலே இது ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் வந்து குழந்தைங்களுக்காக சர்க்கரை விழிப்பு உணர்வு ஒரு முகாமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் இவ்வளோ குழந்தைகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அளிக்குது. இது வந்து ஒரு இந்த நோயின்றது வந்து முன்னாடியே நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா இதை வந்து நல்லபடியாக சரி பண்ணக்கூடிய ஒரு நோய் தான். அதனால் யாரும் வந்து அது ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து ராசி சீட்ஸ் அதற்காக முத்து முழு ஒத்துழைப்பையும் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக. அதுக்காக நமக்கு வந்து மெட்ரோ டைனமிக்ஸ் ரோட்டரி கிளப் அவங்க மூலியமாகவும் நம்ம வந்து நிறையா சிறப்பான இதுகள்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நோக்கமே வந்து இந்த குழந்தைங்களுக்கு, அதுவும் வந்து இந்த குறிப்பாக ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சி அவங்க அதற்கான எல்லா வகையான குவாலிட்டியான ஒரு சப்போர்ட் கொடுக்கணுன்றது தான் நோக்கம். அது நல்லா சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. எனவே இதை வந்து எல்லாருக்கும் வந்து எங்கெங்கே நம்ம வந்து ரீச் பண்ண முடியலையோ அது எல்லா பக்கமும் போய் ரீச் ஆகணும். இதை வந்து இன்னும் சிறப்பாக வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து போய் நல்லபடியாக சேரணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். நன்றி.